மூச்சு காற்று பொறுமைத்து ஒடுங்கிவிட்டால் அப்போது கேட்பது அந்த தசநாதம். செலம்புள்ளி என்ன கேட்குமடி, மெத்த சுக்குள்ள பாதை தொடுக்குமடி, வலம்புரி சங்கம் ஊதுமடி, மேலே வாசியை பரடி வாழை பின்னர். அப்போ செலம்பொலி என்ன கேட்கும்? இந்த செலம்பொலிக்கு பற்றி தான் மூச்சு காற்று ஒடுங்கினால்தான் இந்த செலம்பொலி கேட்கும், சத்தம் கேட்கும், தசநாதம் கேட்கும். அந்த தசநாத்து தான் ஔவையார் சீதக்கலவ செந்தாமரை பூ பாதச் சிலம்பும் பல இசை பாடினார். சீதம்னா குளிர்ச்சி. தாமரை எப்படி இருக்கும்? தாமரை சேத்தில் இருக்கும், தண்ணியில் தான் இருக்கும். குளிர்ச்சியும் சீத கலப, கலபம்னா நறுமணம்னு அர்த்தம். குளிர்ச்சியும் நறுமணம் பொருந்திய செந்தாமரை மலர்கள் போன்ற விநாயகன் திருவடி. சீத கலவ செந்தாமரை பூ பாதச் சிலமும் பல இசை பாட. அவனுடைய விநாயகனுடைய திருவடி குளிர்ச்சி பொருந்திய தாமரை போன்றும், குளிர்ச்சி பொருந்திய தாமரையும் நறுமணம் உள்ள செந்தாமரை பாதம், செந்தாமரை போன்று விநாயகர் பாதம் இருக்கு. அவருடைய ஆடுகின்ற நடனம். ஏன் இதை விநாயகர் என்று சொன்னார்? இந்த பாடலெல்லாம் சிவபெருமான் தானே வேண்டும். எல்லாம் பரம்பொருள் ஒன்று. அது விநாயகனாக பாடுவதும் ஈஸ்வரனாக பாடுவதும் வல்ல முருகனாக பாடுவதும் சக்தியாக பாடுவதும் இயல்பு. எல்லாம் ஒரே சக்தி தான். அப்போது விநாயகருடைய இப்போ இந்த இடத்தில் சிவபெருமானாக பார்க்க வேண்டும். அதை அவரு குறிக்கோளாக வச்சுப்படுறார். அப்போ பாதச்சலமும் பல இசை பாட, பல இசைனா நாதக்கு அதான் 10 வகையான நாதங்கள், பல இசை பாட. சீதக்கலப செந்தாமரிப்பூ பாதச்சலமும் பல இசை பாட, பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணமருங்கில் வளர்ந்த அழகரிப்பனர். பொன்னரை ஞானம் அவர் இப்போதான் அது வர்ணிக்கிறார். இடுப்பு கீழ்ப்பகுதி, இடுப்பில் அக்னி, அதான் பொன். அவர் அப்படி உருவகப்படுத்தி பாடுகிறார். அந்த அறையில் தங்கத்தால் செய்யப்பட்ட அருணாக்கீர், நான் அறை நான் சொல்லுவான் அருணாக்கீர். அப்போ தங்கத்தால் செய்யப்பட்டது எல்லாம் வெளியே தான் போடுவாங்க. தங்கத்தை தங்கத்தாக செய்து அலங்கரித்து காட்டுகிறார். பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும், ஆடைகள் பல வண்ணங்களான பல வண்ணங்கள் மலர்களால் அலங்கரிக்க மலர்களால் செய்யப்பட்ட ஆடை பூந்துகில் ஆடையும், மென்மையான ஆடை அல்லது பூ பல பூ வேலைப்பாடுன்னு வச்சுக்கலாம். பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்த அழகரிப்ப.